மலைப்பாம்புக்கிட்டேருந்து தப்பிச்ச ஒரு குட்டி மானோட கதையை தான் பார்க்க போகிறோம். ஒரு காட்டில் ஒரு குட்டி மான் ரொம்ப ஹாப்பியாக விளையாடிக்கிட்டு இருந்துச்சாம். அந்த சமயம் பார்த்து அந்த இடத்துக்கு ஒரு பாம்பு வந்துருச்சாம். அந்த பாம்பை பார்த்ததும் அந்த மானுக்கு ரொம்ப பயமாயிடுச்சாம். எப்படி தப்பிக்கிறதுனே தெரியலையே, பக்கத்தில் யாருமே இல்லையே ஹெல்ப் பண்ணக்கூடன்னு ரொம்ப பயந்துக்கிட்டே பார்த்துட்டு இருந்ததாம். பயத்தில் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் நின்றுக்கிட்டு இருக்கும்போது அந்த பாம்பு கிட்ட வர ஆரம்பிச்சிடுச்சாம். அந்த மானுக்கு ரொம்ப பயமாயிடுச்சாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் யோசித்து ரொம்ப தைரியமாக அந்த பாம்பை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சாம். என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது அப்புறம் பக்கத்தில் இருந்த ஒரு மரக்கிளைய அது அசைச்சிச்சாம். அதில் பாறை மேலே இருந்த கல்லாம் வந்து அந்த பாம்பு மேலே விழுந்துச்சாம். அந்த மரத்தோட கிளையை உடச்சி அந்த பாம்பை அடிக்க ஆரம்பிச்சதாம். அந்த பாம்பு அங்கேருந்து ஓடியே போயிருச்சாம். இந்த சவுண்டையெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த மான்குட்டியோட அம்மா அப்பா அங்கே வந்தாங்களாம். அந்த மான்குட்டி பண்ணதை நினச்சி ரொம்ப பெருமைப்பட்டாங்களாம், பாராட்டினாங்களாம். எப்பயுமே தன்னம்பிக்கையும் தைரியமும் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நம்மளை நாமளே காப்பாற்றிக்கலாம், யாரோட உதவியும் இல்லாமல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க குட்டீஸ்? தன்னம்பிக்கையும் தைரியமும் நமக்கு வேணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு சூப்பரான கதையோடு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.